பெரியார உடைக்க இவ்வளவு அருவருக்கத்தக்க இவ்வளவு கேவலமான பாதையில நீ இறங்கணுமா? ஒரு அம்மாவை அக்கா தங்கச்சியை ஒப்பிட்டு இதை பேசுறதுக்கே நீங்க செய்தியாளரா இருக்கிறீங்க, கேள்வி கேட்கவே உங்களுக்கு கூசுதே. இந்த செய்தியை ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லிக்கிட்டு எப்படி மேடையில பேசுற? எப்படி உங்க அம்மா அக்கா தங்கச்சி முகத்துல இதை முழிப்ப? நான் நான் ரொம்ப இதை நான் பேசவே கூட சொல்றேன். seeman அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அன்னையார் அண்ணம்மாள் எங்க அம்மா மாதிரி தான், சீமானோட அம்மா எங்க அம்மா தான், சீமானுடைய சகோதரிகள் என்னுடைய சகோதரிகள் தான். நான் சொல்றேன் சகோதரிகளே, அம்மாவே, உங்க பிள்ளைய பாருங்க, எவ்வளவு கேவலமான மலிவான அரசியலுக்கு இறங்கிட்டாரு, அருவருக்கத்தக்க அரசியல் இறங்கிட்டாரு. இதையெல்லாம் தமிழ் சமூகம் கண்டிக்குது. முதல்ல குடும்பத்துல நீங்களும் கண்டிக்க. ரொம்ப வெளிப்படையா பேசுவோம். periyar பேசல, சரி பேசுனதாகவே நீ வச்சிருக்கோம், அப்படி வச்சுக்க. ஏன் பெரியாருக்கு மாலை போடுற? ஏன் periyar சிலையை கும்பிடுற? ஏன் பெரியாருக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுற? நான் பெரியாரை எதிர்க்கிறது மட்டுமே என் வேலை இல்லை, என் கூட இருக்கிற வேலை அப்படி நினைச்சுக்கிறாத அப்படி நீ தானே பேசியிருக்க. நீ சொன்னதே உண்மையாக கூட வச்சுக்க, பொய்யா. ஆஹ் ஏன் இத்தனை நாள் periyar அனுசரிக்கிற?
ஏன் இத்தனை நாள் நீ பெரியார்
பெரியாரை வந்து அஞ்சலி செலுத்துவதும் வீர வணக்கம் செலுத்துவதும் வழிகாட்டுன்னு ஏன் சொல்ற?
வழிகாட்டி, கொள்கை தலைவர்?
நாங்க வந்து periyar பிம்பத்தை உடைச்சிருவோம்னு சொன்னதுனாலேயே அது உடைக்கிறது. அது உடையிறது என்ன கண்ணாடி? அது அது எஃகு கம்பி. அதை உடைக்க உங்க அப்பன் தாத்தன் பாட்டன் பூட்டன் எவனாலையும் முடியாது. ஒருவன் பலியானால் ஓராயிரம் பேர் புலியாவோம் என்கிற அந்த பிரபாகரனுடைய அந்த அரசியலால் இங்கே களத்தில் வந்திருக்கிற தமிழ் புலிகள் நாங்கள் சொல்கிறோம், ஒரு சிலை உடைக்கப்பட்டால் ஓராயிரம் சிலை நிறுவப்படும். உடைச்சு பாரு, உடைச்சு பாரு. அதுதான் சொல்றேன். வெறும் பேச்சா மட்டும் ஏன் நிக்கிற? periyar சிலையில எங்க பாதுகாப்பு இல்லாம நிக்கதானே செய்யுது. போய் உடைச்சு பாரு பாப்பான், மூஞ்ச உடைச்சு போடுவான்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் Naagai Thiruvalluvan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ உங்களை மாதிரியான கட்சிகளுக்கு ஒரு அடிப்படை யாரு, ஆதாரம் யாரு? இல்லை நீங்க வந்து அரசியல் பயில ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஐக்கானா முன்னிறுத்தக்கூடிய நபர் வந்து தந்தை periyar தான். periyar பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, பெரியாரை நீங்கள் வந்து ஏந்தி பிடிக்காத எந்த மேடையுமே கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் அப்படிதான். ஆஹ் அந்த கட்சிகள் இருந்தா வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சினா பாஜக. இன்னைக்கு அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman periyar அப்படின்ற அந்த ஐக்கானை இனிமே அடிச்சு உடைக்கிறதா என் வேலை, அந்த கருத்துக்களை வந்து காலி பண்றதா என் வேலை, அந்த மேடைகளே நான் அரசியல் கத்துக்கிட்டு வந்திருந்தாலும் அது வந்து தமிழ் சமூகத்திற்கு ஒவ்வாத கருத்து, அது இனிமே என்னுடைய பயணம் அப்படின்றது பெரியாரை அடித்து உடைக்கிறது தான் அப்படின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க பெரியாரினுடைய சீமானினுடைய அந்த பாலிடிக்ஸை ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்திருப்பீங்க, ஸ்கிராச்ல இருந்து இன்னைக்கு பெரியாரை ஒட்டுமொத்தமாக முடிக்கிறதா என்னுடைய அரசியல் அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்காரு seeman. உங்களுடைய பார்வை என்ன?
seeman பெரியாரை, பெரியாரின் பிம்பத்தை உடைப்பதுதான் என்னுடைய வேலை என்று வாய்ச்சவடால் பேசியிருக்கிறார் அல்லவா? அந்த அளவிற்கு periyar மீது, பெரியாரியத்தின் மீது ஏன் கோபம் வருகிறது? அதை நம்ம கவனிக்க வேண்டிய செய்தியா நான் பார்க்கிறேன். ஏன் வருகிறது என்று சொன்னால், பெரியாரும் பெரியாரியமும் நான்கு வர்ண முறையை அடித்து நொறுக்குகிற கோட்பாட்டை முன்னிலைப்படுத்தியவர் periyar. நான்கு வர்ண முறையை பாதுகாக்கக்கூடிய இடத்திலிருந்து பேசக்கூடிய நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman க்கு நாம் சொல்லுகிற பதில், நான்கு வர்ண முறையை போதிக்கக்கூடிய கீதை முட்டாள்களின் உளறல் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். கீதை எரிக்கப்பட வேண்டிய நூல் என்று தந்தை பெரியார் சொன்னார். பெரியாரின் வாரிசாக, அம்பேத்கரின் வாரிசாக நாங்கள் இதை என்ன சொல்லுகிறோம் என்றால், இந்த கீதையை அல்லது நான்கு வர்ண முறையை நிலைநிறுத்தக்கூடிய seeman இனுடைய பேச்சை முட்டாளின் உளறல் அல்லது முட்டாள்களின் உளறல் என்று புறந்தள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நாம் இதை பார்க்கிறேன்.
இல்ல, இப்போ முதல்ல அவர் பெரியார் மேடைகளை தான் ஆரம்பிச்சாரு, பெரியார் கருத்துக்களை தான் பேசினாரு. பெரியார் அந்த கட்சியில கொஞ்சம் கொஞ்சம் பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, அப்புறம் திடீர்னு அவங்க கட்சியில இருந்து வெளியே போவாங்க. அதுக்கப்புறம் இவர் கூட அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க ஏதோ பேசிட்டாங்க, இவரே மேடை கூட்டு கூட பேசியிருக்காரு பெரியாரை விமர்சனம் பண்ணாதீங்கன்னு. இன்னைக்கு பெரியாரை நானே அடிச்சு உடப்பேன்னு seeman இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னா எது பிரச்சனையாக இருந்திருக்கு seeman க்கு?
seeman தான் பிரச்சனையே. ஏனென்றால் இந்த seeman இனுடைய இப்போ இந்த அருவருக்கத்தக்க இந்த பேச்சை அல்லது இந்த செயலை இந்த அளவிற்கு இதற்கு முன்பாக அவர் வீரியமாக பேசியதல்ல, பேசியிருக்க மாட்டார்.
ஆமா, லைட்டா தான் பேசுவாரு, முன்னாடி வந்து ரொம்ப பட்டும் படாமல் பேசிட்டு இருப்பாரு.
ஆமா, பே பட்டும் படாமல் பேசுவார். ஏன் பட்டும் படாமல் முன்னாடி பேசியிருந்தார்னா, அப்போ இயக்கத்தில் நிறைய அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய தோழர்களே பெரியாரிடமிருந்து மாறுபடாத பல தோழர்கள் இருந்து அவ்வப்போது பெரியாரினுடைய தியாகத்தை, பெரியாரினுடைய ஐகான் அதை வந்து வலியுறுத்தி கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது seeman இனுடைய உண்மை முகம், உண்மை முகம் என்று சொன்னால் பிஜேபியோட நேரடியாகவே ஒரு தொடர்பு இருக்கிறாரு என்பதை புரிந்து கொண்ட பல தோழர்கள், தியாகம் செய்த தோழர்கள், அர்ப்பணிப்பை செய்த தோழர்கள் எல்லாம் கூண்டோடு வெளியேறிட்டார்கள். இப்ப seeman ஐ ஏனென்று கேட்க கூட அங்க நாதி இல்லாத ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத தோழர்கள் கொஞ்சம் பேர் தான் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. அந்த கொஞ்ச பேரையும் தக்க வைக்கணும். கேள்வி கேட்க ஆள் இல்லை. விஜய் கட்சி தொடங்கின பிறகு கட்சி காணாமல் போயிடுச்சு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேட்பாளர் போடுறதுக்கு ஆள் இல்லாத நிலைக்கு seeman தள்ளப்பட்டாரு. இந்த நிலையை அவர் மீட்டுருவாக்கம் செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. மீட்டுருவாக்கம் செய்வதற்கு அவர் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுக்கிறாரு நான் பார்க்கிறேன். அந்த வியூகம் தான் இதுவரை மறைமுகமாக இருந்த பிஜேபியோடு நேரடியாக கூட்டணி வைப்பதற்கான முயற்சி என்று நான் பார்க்கிறேன். எனவேதான் பிஜேபியை விட, அண்ணாமலையை விட, ஹெச் ராஜாவை விட பெரியாரை பார்த்தீர்களா நான் கொச்சைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை பிஜேபிக்கு வெளிப்படையாக தன்னுடைய விசுவாசத்தை காட்டக்கூடிய அளவிலே தான் இந்த உரை, இந்த அருவருக்கத்தக்க பேச்சு இருக்கிறது என்பதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். seeman எந்த வடிவத்தில் வந்தாலும் மக்கள் அவரை புறக்கணிப்பார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பெரியார் மீது அவருக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு அப்படின்றது வெறும் அவர் வந்து திராவிடத்தோட ஒரு முகமாக இருக்காரு. இன்னைக்கு திமுக ஒரு ஒரு பிம்பமாக பெரியாரை பயன்படுத்துது, அவரை வந்து தங்களுடைய வழிகாட்டியாக தலைவராக முன்னிறுத்துறாங்க. நான் திராவிடத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னா அதற்கு அவங்க ஐக்கானா யாரை முன்னிறுத்துறாங்களோ நான் அவங்களை அடிக்கணும் அப்படின்ற அடிப்படையில பெரியார் எதிர்க்கிறாரா, இல்ல அவருக்கு வந்து ஒரு இன வெறுப்பு இருக்கா? பெரியார் வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்ற, ஏன்னா தொடர்ச்சியா கன்னடர் தெலுங்கர்னு சொல்லி அவர் பயங்கரமா இழிவுபடுத்தக்கூடிய போக்குகளை நாம் தமிழர் தம்பிகள்ல இருந்து seeman வரைக்கும் எல்லாருமே பண்றதை பார்க்க முடியும். அந்த விருப்பம் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் வந்து அரசியல் ஏஜென்ட் தானே, பிஜேபியினுடைய அஜெண்டாவை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஏஜென்ட் தான். இன்னைக்கு பிஜேபிக்காக பெரியாரை இந்த அளவுக்கு பேசுறாரு. நாளைக்கு வேற யாராவது பணம் கொடுத்தா பிரபாகரனையும் இப்படி பேசுவார். நாளைக்கு வேற யாராவது பணம் கொடுத்தா யாரை வேணாலும் பேசுவார், என்ன வேணாலும் பேசுவார். அவர் ஒரு வாய் வியாபாரியாக மறைமுகமாக இருந்த seeman இப்பொழுது வெளிப்படையாக வந்து விட்டார் என்பதுதான் இதன் இதுல இருக்கக்கூடிய நம்ம கருத்தா பார்க்கிறோம்.
பிரபாகரனே பேசுவாரா? நிச்சயமா.
பேசுவாரு. ஏற்கனவே பொட்டமான வந்து அருவருக்கத்தக்க கேவலமா பேசினவர் தானே. நீங்க நீங்க ஏதோ seeman னா ஏதோ பிரபாகரனுடைய நேரடிய தம்பி மாதிரி, விடுதலை புலிகளுடைய கிளையை வந்து தமிழ்நாட்டுல seeman ஐ வச்சுதான் அவர் நடத்துற மாதிரி இவர் ஒரு பிம்பத்தை காட்டுவார். ஆனால் விடுதலை புலிகளுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. பிரபாகரனுக்கும் seeman உக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பிரபாகரனே பெரியாரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இந்த படை கட்டுவதற்கான அரசியலுக்குள்ள நான் வந்திருக்கிறேன் என்பதை பிரபாகரனே என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார் என்கிற கருத்தை seeman ஏ பல மேடைகளில் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இவர் எதிர்க்கிறதாக சொல்லக்கூடிய கருத்து இருக்குல்ல, அந்த திராவிடத்தை நான் எதிர்ப்பேன்னு, மேதகு தலைவர் பிரபாகரன் தமிழர்களை என்னவாறு பார்த்தார் என்று சொன்னால், திராவிட தமிழர்களை திராவிடர்கள் என்கிற புரிதலில் இருந்துதான் விடுதலை புலிகள் இயக்கத்தையே கட்டியமைச்சார். தமிழர்களை திராவிடர்கள்னு பெரியார் சொல்றாருல்ல, பெரியார் மேல உனக்கு கோவம் வருது இல்ல, தமிழர்களை திராவிடர்கள் பிரபாகரன் சொன்னாரு. தமிழர்களை திராவிடர்கள் என்றுதான் அயோத்திதாச பண்டிதர் சொன்னார். பண்டிதர் மேல உங்களுக்கு கோவம் வருமா? பிரபாகரன் மேல கோவம் வருமா? மடைமாற்றுவதல்ல. பண்டிதர் சொன்னது சரி, பிரபாகரன் சொன்னது சரி, பெரியார் சொன்னது சரி. நீ எவனோ கொடுக்கக்கூடிய பணத்திற்காக இந்த அரசியலை மாற்றி பேசக்கூடிய வியாபாரியாக மாறு மாறுவதனால் திராவிடத்தை ஒழித்து விட முடியாது. ஏதோ திராவிடம்னா நீ போற போக்குல ஒழிச்சுக்கக்கூடிய ஒரு சாதாரண செய்தி அது. அது ஒரு கோட்பாடு, அது ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை என்ன, திராவிடம்னா என்ன, அந்த புரிதல் அவருக்கு இல்ல. தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்கும் என்ன வேறுபாடு? வெறும் மொழி அடிப்படையில் மட்டும் திராவிடத்தை சுருக்கி பார்க்குகிற ஒரு பிற்போக்கு புத்தி, ஒரு அறிவுகட்ட மனநிலை என்று நான் பார்க்கிறேன். திராவிடம் என்பதற்கு வெளிப்படையாக சொல்லுகிறார்கள், சாதியை ஒழிக்கக்கூடிய அரசியலை அல்லது கோட்பாடுகளை, தத்துவத்தை முன்னிறுத்துவது திராவிடம். ஆனால் இங்கே சாதியை வளர்க்கக்கூடிய ஒரு அரசியலை முன்வைப்பது seeman. எனவே இங்கே சாதி ஒழிய வேண்டுமா, சாதி வளர்க்க வேண்டுமா? சாதி ஒழிய வேண்டும் என்று திராவிட கருத்தை மையப்படுத்தி களமாடுபவர்கள் பேசுகிறார்கள். சாதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போலி தமிழ் தேசியவாதிகள் பேசுகிறார்கள். ஏதோ சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று திராவிட கருத்தை பேசுபவர்கள் மட்டும் பேசுவதல்ல, உண்மையான தமிழ் தேசியவாதிகள், இடதுசாரி தமிழ் தேசியவாதிகள், சாதி ஒழிந்த தமிழ் தேசியம்தான் இந்த மண்ணிற்கு சா நடைமுறைப்படுத்த படுத்தப்பட வேண்டும் என்று பேசுகிறார்கள். இப்பொழுது நாங்க தமிழ் புலிகள் கட்சியும் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி வைக்கிறோம். நாங்கள் முன்வைப்பது சாதி ஒளிந்த தமிழ் தேசியம். எனவே இந்த இந்த தமிழ் தேசியத்தை, இந்த தமிழர்களுக்கான அரசியலை முன்மொழிவதுதான் சாதி எந்த வகையிலும் ஊடுருவி ஊடுருவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த திராவிடம் என்கிற சித்தார்த்தத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறதே ஒழிய, திராவிடத்தினுடைய நீட்சிதான் தமிழ் தேசியம் என்பதிலே எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்கக்கூடிய இடதுசாரி தமிழ் தேசியவாதிகள் தான் பேசுகிற அரசியல் தான் உண்மையான அரசியல். அதற்கு மாற்றாக இங்கே முன்வைப்பது பிஜேபி சங் பரிவார சங் பரிவார கும்பல்கள். இப்பொழுது பிஜேபி பேசுகிற அந்த செய்திகளை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்கள் பேசுகிற செய்தியை அவர் பேசுறாரு.
இப்ப அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஆமா ஆமா இப்போ seeman பேசுறாரு, periyar சொன்னாரு அப்படின்னு ஒரு ஒரு அவதூறை வந்து பரப்புகிறார். அது கருத்துன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. உடனடியாக அண்ணாமலை வந்து நான் ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி நேற்று சாயந்தரம் சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. இன்னைக்கு எச் ராஜா அடுத்து வந்து நண்பர் seeman தெரிவித்த கருத்து வந்து உண்மைதான், ஈவேரா இந்த மாதிரி பல இடங்கள்ல பேசியிருக்கார். அப்போ இவங்க எல்லாம் ஒரு லைன்ல வராங்க. இந்த கருத்து அப்படின்றது ஒரு ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் திட்டமிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறுகிற மட்டைகள். இவங்க யாருமே வேற வேற ஆள் கிடையாது. நீங்க ஹெச் ராஜா வர seeman வேறன்னு பார்க்கவே முடியாது. இவர்கள் எல்லாம் ஒரே கருத்தை பல்வேறு வடிவங்களில் இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்கள், அவ்வளவுதான். இவங்களாம் வேற ஆளுகள்லாம் கிடையாது. அதனால இவங்க பேசுறதெல்லாம் இவங்களா இவங்களா ஒண்ணு கூடுவதனால, ஒரே கருத்தை பேசுவதனால, நீங்க சொல்றீங்களா ஹெச் ராஜா சொல்றாரு அண்ணா, யாராவது யாராவது periyar இப்படி பேசினார் என்பதை சான்றுகளை காட்டுங்கன்னு சொல்றோம். எந்த இடத்துல பேசினாரு, எந்த புத்தகத்துல அது இருக்கு, எந்த இதுல அது வெளியில வந்திருக்குன்னு சான்றை கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கிறோம், கடவுளே இல்லைன்னு சொன்ன periyar கூட ஏயா கடவுள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னு கேட்கிற போது, இல்ல நான் சொல்றேன் இருக்குன்னா காட்டுங்க, பார்க்கலன்னு சொல்றேன், வந்தா என்ன செய்வீங்க, வந்தா இருக்குன்னு சொல்லிட்டு போறேன்.
நான் பார்க்கல இல்லைன்னு சொல்றேன்.
இப்ப நாங்கெல்லாம் இவர் சொல்ற மாதிரி periyar விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, பெரியாரும் விமர்சனத்துக்குரியவர் தான். அந்த விமர்சனத்தை விமர்சனமாக வைக்கணும், அவதூறா வைக்க கூடாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், உண்மையில நீங்க காட்டுங்க, periyar அப்படி பேசியிருந்தார் என்று சொன்னால் அதை நாமளே கண்டிப்போமே. என்ன அதுல சிக்கல் இருக்கு? அது அதுல ஒரு சிக்கல் இல்லை. அந்த கருத்து யாரு பேசினாலும் தப்பு தானே. ஏதோ periyar பேசுனதை பேசாத ஒரு செய்தியை பேசுவதை போல ஒரு பிம்பத்தை அமைத்து பெரியாரை உடைக்க இவ்வளவு அருவருக்கத்தக்க இவ்வளவு கேவலமான பாதையில நீ இறங்கணுமா? ஒரு அம்மாவை அக்கா தங்கச்சியை ஒப்பிட்டு இதை பேசுறதுக்கே நீங்க செய்தியாளரா இருக்கிறீங்க, கேள்வி கேட்கவே உங்களுக்கு கூசுதே. இந்த செய்தியை ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லிக்கிட்டு எப்படி மேடையில பேசுற? எப்படி உங்க அம்மா அக்கா தங்கச்சி முகத்துல இதை முழிப்ப? நான் நான் ரொம்ப இதை நான் பேசவே கூட சொல்றேன். seeman அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அன்னையார் அண்ணம்மாள் எங்க அம்மா மாதிரி தான், சீமானோட அம்மா எங்க அம்மா தான், சீமானுடைய சகோதரிகள் என்னுடைய சகோதரிகள் தான். நான் சொல்றேன் சகோதரிகளே, அம்மாவே, உங்க பிள்ளைய பாருங்க, எவ்வளவு கேவலமான மலிவான அரசியலுக்கு இறங்கிட்டாரு, அருவருக்கத்தக்க அரசியல் இறங்கிட்டாரு. இதையெல்லாம் தமிழ் சமூகம் கண்டிக்குது. முதல்ல குடும்பத்துல நீங்களும் கண்டிக்கங்கிறத நான் இங்க ஒரு ஒரு தாழ்மையா வேண்டுகோளா இங்க பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. ஏன்னா மனசுல periyar சொல்லலன்னு நம்ம சொல்றோம், சொல்லாத ஒண்ணு நீ சொல்ற, அப்ப இது எதை இது எங்க இருந்து வருது? உன் மனசுல இருக்கா?
அல்லது யாராவது இப்படி சொல்ல சொன்னாங்களா? ஆதாரம் இல்லாம பேசுனா ஒண்ணு இது உன் மனசுல இருந்து பேசணும், அல்லது யாரோ சொல்லி கொடுத்து பேசணும். ஒண்ணு சொல்லி கொடுத்தவங்கள சொல்லு, இல்ல உன் மனசுல இருந்தா சொல்லு. அப்போ இந்த மனநிலை முதலில் வேறறுக்கப்பட வேண்டியது. இந்த மனநிலை மாற வேண்டியது சீமானிடமிருந்தே ஒழிய இங்க இந்த பெரியாரியிடம் இருந்தோ அல்லது பெரியாரியவாதியிடமிருந்தோ கிடையாது. அதனால ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க அநாகரிகமான அரசியல். இன்னொன்னு, அவர் வந்து ஆர் எஸ் எஸ் காரரு பிஜேபி காரங்க மலிவா போறது, அருவருக்கத்தக்க விதமா நடக்கிறது, பொய் பேசுறது, பிராடுத்தனம் பண்றது, துரோகம் பண்றது, காலை வாடுறது, இதெல்லாம் ஒரு பெரிய சக புதுசு இல்லை. ஆனா இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். சீமான்னாலே உங்களுக்கு பொய்யினுடைய ஒட்டுமொத்த கூடாரம் தானே. பதினைந்து ஆண்டு கால இந்த அரசியல் வாழ்க்கையில seeman ஒரே ஒரு செய்தி உண்மையை பேசியிருக்காரா? ஒரு இடத்துல உண்மையை பேசியிருக்காரா? எங்கேயுமே அவர் உண்மையை பேசியதாக வரலாறே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க தமிழ் தேசியங்கிற பேர்ல என்ன சொல்ல வர்றீங்க? பிரபாகரனை தலைவன் சொல்றீங்கல்ல, பிரபாகரன் உண்மையிலேயே உங்களுக்கு தலைவராக இருந்தால் பிரபாகரன் தமிழர்களை திராவிடர்கள் சொல்லி இருக்கிறாரே, அப்ப பிரபாகரன் தான் உங்களுக்கு தலைவர்னா பிரபாகரன் கருத்து தானே உங்களை தலைமை தாங்கணும், உங்களை வழி நடத்தணும். நான் என்ன கேட்கிறேன், பதினைந்து ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் எதை சொல்லி நீங்கள் அரசியல் செய்கிறீர்களோ அந்த அரசியலுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பிரபாகரனுக்கு நீங்கள் செய்த உதவிகள் என்ன? விடுதலை புலிகளுக்கு நீங்கள் செய்த உதவிகள் என்ன? ஈழத் தமிழர்களுக்கு நீங்கள் செய்த சேவைகள் என்ன, உதவிகள் என்ன? வெளிநாடு வாழ் ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் செஞ்ச உதவிகள் என்ன, சேவைகள் என்ன? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உங்கள் தம்பிகளுக்கே உங்களால் அடைந்த பயன்கள் என்ன? தாய் தமிழ்நாட்டிற்கு நீங்க செய்த பணிகள் என்ன, பயன்கள் என்ன? ஒண்ணுமே கிடையாது. நீங்க கேட்கலாம், அவர் அதிகாரத்தில் இல்லையே, பதவியில் இல்லையே, எப்படி பண்ண முடியும்? தந்தை பெரியார் எந்த அதிகாரத்தில் இருந்தார், எந்த பதவியில் இருந்தார்? போராடி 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 இருக்கக்கூடிய அரசை பணிய வைத்து இடஒதுக்கீட்டை பெற்று தந்தார், சமூக நீதியை பெற்று தந்தார், பெண்களுக்கான பல்வேறு வகையான சட்டமைப்புகளை இங்கே பெற்று தந்தார். periyar இல்லாம நீங்க சொல்றாங்களே periyar தான் ஐக்கானா? periyar மட்டும்தான் ஐக்கான். இதை சொல்லுவதை பகிரங்கமா சொல்றான். ஏன்னா periyar எல்லாரும் தானே, எல்லாரும் பேசி இருக்கலாம். periyar மட்டும்தான் பெண்களுக்காகவே, இந்த சாதி ஒழிப்பு களத்திற்காகவே வாழ்ந்தவர், போராடியவர். பெரியாரை ஏன் பெரியாரை தமிழ்நாடு தூக்கி வச்சு கொண்டாடுது? ஏன் பெண்களே பெரியாரை தந்தைன்னு போட்டுறாங்க? ஏனென்றால் பெரியாரை போல தன்னுடைய போராட்டத்தை, பெரியாரை போல தியாகத்தை செய்த தலைவர்கள் வேறு யாருமே இல்லைன்னு நான் பகிரங்கமா சொல்றேன். யாரையாவது சொன்னா வாங்க பேசுவோம். பாரதியார் என்ன பெண் விடுதலையை பத்தி பேசினார்? ஆயிரம் சாதிகள் உண்டு எனில் அந்நியர் வந்து வந்து போதல் நீதி என்று சாதியை, சாதி இருக்கும், சாதி இருக்கும், அது எங்க பிரச்சனை, அதை நியாயப்படுத்தி பேசியவர் தானே பாரதியார்.
நியாயப்படுத்தி
பெண் விடுதலைக்காக பாரதியார் செய்த போராட்டங்கள் என்ன? பெண் விடுதலைக்காக, பெண் முன்னேற்றத்திற்காக பாரதியார் செய்த கவிதைகள் என்ன, கட்டுரைகள் என்ன?
போராட்டங்கள் என்ன? ஒண்ணுமே கிடையாது. சொல்றாரு வள்ளலார் செய்யலையா, பாரதியார் செய்ய என்ன செஞ்சாங்க? செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்கலாம், யார் மறுக்கலையே. ஆனால் பெரியாரை போல பாரதியார் எந்த இடத்தில் பெண்களுக்காக களமாடி இருக்கிறார்? இதெல்லாம் நீங்க நாங்க பேச தயாரா இருக்கு. இவர் என்ன பண்றாரு? மேடையில செய்தியாளர்களை சந்திச்சு நாலு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே போறாரு. செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றது இல்ல. நீ பேசுன இல்ல, திருக்குறள் உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. செய்தியாளர் கேட்டாங்கல்ல, எனக்கு தெரியாது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்கல்ல. நீ நல்லா இருந்தா பத்து திருக்குறள், நீ தானே திருவள்ளுவரை தூக்கி பிடிக்கிற, நீ தான் தமிழுக்காக உன்னையவே இங்க பெத்து விட்ட மாதிரி பேசுற இல்ல, பத்து குறளை உன்னால மனப்பாடம் பண்ணி சொல்ல தெரிஞ்சா அப்ப அசிங்கப்பட்ட இல்ல. இது மாதிரி அசிங்கப்படுத்த அசிங்கப்படுத்தணுங்கிறது இல்ல, உண்மையை உடைக்கக்கூடிய செய்தியாளர்களை நீ இன்னும் பார்க்கல. நீ பேசுறத கேட்டுட்டு போற செய்தியாளர்களை நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற. செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியாது. அப்போ இல்லாத ஒன்னை இருப்பதை போல ஒரு போலி பிம்பத்தை கட்டியமைக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கிற இந்த seeman தமிழக மக்களிடமிருந்து அம்பலப்படு அம்பலப்பட்டு இன்னைக்கு நிற்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. அதனால வேற வழியே இல்லாம தன்னை பாதுகாத்துக் கொள்ள, தன்னை தக்க வைத்துக் கொள்ள, மீண்டும் இந்த தேர்தலில் எதையாவது ஒண்ணு செய்யணுங்கிறதுக்காக போற போக்குல என்னத்தையாவது சொல்லிட்டு போறாரு. நிச்சயம் மக்கள் இதை புறக்கணிப்பார்கள், புறக்கணித்து விட்டார்கள் என்பதுதான் நான் இங்க சொல்ற பதிலா இருக்க முடியும்.
periyar இப்ப யூஸ் ஒரு கருத்தை வந்து தவறா சொல்றாங்க, தெரியாம சொல்றாங்க, இல்ல மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னா வழக்கமாக தலைவர்களினுடைய பண்பு அப்படின்றது அதற்கு வருத்தம் தெரிவிப்பது, இல்ல தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றதுதான். இப்ப இன்னைக்கு வந்து அவர் periyar சொல்லலை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அது seeman வந்து ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு. செய்தியாளர்கள் ஆதாரம் கேட்கும் பொழுது அதை நாட்டுடைமையாக்கல, அது அவங்க வச்சிருக்காங்க, அவங்க தான் அவங்க நாட்டுடைமையாக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து சொல்றேன், அது அவங்க கிட்ட இருக்கு, நீங்க போய் கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்ற மாதிரி இதை மாத்திட்டு அதை நியாயப்படுத்தி மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது வந்து ஒரு பைத்தியம் தெளிகிற வரைக்கும் அந்த பைத்தியம் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லும். இப்பதான் டிவியில சின்ன தம்பின்னு ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு கத்திக்கிட்டே இருப்பான் பாருங்க. அது மாதிரி periyar தமிழர்களுக்கு எதிரி, periyar தமிழர் இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பைத்தியமா அவர் மாறிட்டார். இந்த பைத்தியம் தெளிஞ்ச பிறகுதான் அவர் வந்து இயல்பான மனநிலைக்கு வருவார். அதனால அவர் வந்து, ஆனா அவர் நினைக்கலாம் நான் வந்து அந்த கொள்கை அந்த சொன்ன அந்த செய்தியில நான் உறுதியா இருக்கிறேன்னு நினைக்கலாமே தவிர பைத்தியங்களினுடைய, அதான் சொன்ன முட்டாள்களின் உளறல் சொன்ன மாதிரி இது ஒரு பைத்தியங்களுடைய உளறலா எடுத்துக்கிறத தவிர ஏதோ ஒரு எடுத்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காரு அப்படிலாம் இவர் எங்கேயுமே உறுதியா இருந்தது இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப வெளிப்படையா பேசுவோம். periyar பேசல, சரி பேசுனதாகவே நீ வச்சிருக்கோம், அப்படி வச்சுக்க. ஏன் பெரியாருக்கு மாலை போடுற? ஏன் periyar சிலையை கும்பிடுற? ஏன் பெரியாருக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுற? நான் பெரியாரை எதிர்க்கிறது மட்டுமே என் வேலை இல்லை, என் கூட இருக்கிற வேலை அப்படி நினைச்சுக்கிறாத அப்படி நீ தானே பேசியிருக்க. நீ சொன்னதே உண்மையாக கூட வச்சுக்க, பொய்யா ஆஹ் ஏன் இத்தனை நாள் periyar அனுசரிக்கிற?
ஏன் இத்தனை நாள் நீ periyar
பெரியாரை வந்து அஞ்சலி செலுத்துவதும் வீர வணக்கம் செலுத்துவதும் வழிகாட்டுன்னு ஏன் சொல்ற?
வழிகாட்டி, கொள்கை தலைவர்?
அப்ப ரெட்டை வேடம் தானே. ஒண்ணு நீ அப்படி இரு, அல்ல இது இரு, ரெண்டும் இல்லாம ரெட்டை வேஷம் போட்டு நீயும் குழம்பி உன் கூட இருக்கிறவனையும் குழப்பி தமிழ்நாட்டு மக்களையும் குழப்பி இந்த வேலையை ஏன் செய்யறேன்னு தான் நம்ம கேட்கிறோம். எதுலையாவது நேர்மையா இருக்கணும். ஒரு விஷயம், நீ ஒரு அரசியல் தலைவர், நீங்க நீங்க எப்படி இருக்கணும்? உங்க உங்களுடைய உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு செய்தியில உண்மைத்தன்மை இருக்கணும், நாகரிகம் இருக்கணும். உண்மையாகவே இருந்தாலும் அதை நாகரிகமா பதிவு செய்யணும். எது நாகரிகம் எது உண்மைன்னே தெரியாம இருக்கக்கூடிய நீங்க எப்படி ஒரு அரசியல் தலைவரா இருக்க முடியும்? அப்ப நீங்க செய்யக்கூடிய அரசியல் எப்படி நல்ல அரசியலா இருக்க முடியும்?
நீங்க நல்லவரா இல்ல, நல்ல அரசியல் செய்யல, நல்ல மனநிலையில் இல்ல, எப்படி நீங்க நல்ல ஒரு இயக்கத்தை கட்டியமைக்க முடியும்? உங்களை நம்பி ஒரு கூட்டமே பின்னால வந்துச்சே, அந்த அந்த தம்பிகளுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? இன்னைக்கு உங்களை உணர்ந்து எல்லாம் வெளியில போயிட்டாங்கல்ல, அதனுடைய கோபத்துல எங்கேயாவது போற போக்கில கண்ணாடி எறிகிற மாதிரி பெரியார் மேல. ஆனா பெரியார் பார்க்காத பிரச்சனையா? செருப்புகள் நீங்க நீங்களே சொன்னதானே, செருப்புகள் எரிஞ்சதையே அந்த செருப்புகளை சேகரிச்சு வித்து தன்னுடைய தமிழ் சமூகத்துக்கான ஒரு நிலையான சொத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போனவர் தானே. நீ இந்த மாதிரி உன்னைய மாதிரி ஆயிரம் பேர் மாப்போசியை பார்த்துட்டாரு, எவ்வளவு பேர் அவர் பார்த்துருக்கிறாரு. அதனால நீங்க பேசுறதுனால எல்லாம் பெரியாருக்கு ஒரு அவமானம் வந்துருச்சு. நீங்க பேசுறதுனா பேச நாங்க வந்து பெரியார் பிம்பத்தை உடைச்சிருவோம்னு சொன்னதுனாலேயே அது உடைக்கிறது, அது உடையிறது கண்ணாடி, அது அது எஃகு கம்பி, அதை உடைக்க உங்க அப்பன் தாத்தன் பாட்டன் பூட்டன் எவனாலையும் முடியாது. திராவிடம் என்பதோ பெரியார். ஏன்னா ஏன் அவரை சொல்றாங்கன்னா இது ஐகான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனா பெரியாரை புறக்கணித்த, பெரியாரை எதிர்த்த யாரும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது மட்டுமல்ல, ஒரு நியாயமான நேர்மையான அரசியல் கருத்தை கூட அவர்களால் இங்கே பதிவு செய்ய முடியாது. நேர்மையற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் பெரியாருக்கு எதிராக களமாட முடியும். நேர்மையாக அரசியல் செய்யக்கூடிய யாரும் பெரியாரை புறக்கணித்து விட்டு அரசியல் செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா தேர்தல் அரசியல்ல பெரியாரை விட்டா நீங்க ஜெயிக்கவே முடியாது. பெரியார் எதிரின்னு சொல்லி நீ களத்தில் நிக்கிறீல, இப்ப இப்ப குறிச்சு வச்சுக்கோங்க. ஏற்கனவே சேலம் மாநாட்டுல ராமரை வந்து பெரியார் செருப்ப கழட்டி எரிஞ்சிட்டாருன்னு சொல்லி ஒரு பொய்யா பிரச்சாரம் பண்ணுனாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் தான் திமுக ஜெயிச்சிச்சு. இப்ப குறிச்சு வச்சுக்கோங்க, seeman சொல்லி இருக்கிறார் இல்லையா, அருவருக்கத்தக்க விதமா பெரியாரை பத்தி பேசியிருக்காருல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ தேர்தலில் அங்கீகாரம் பெற்றிருக்கிறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறிச்சு வச்சுக்கோங்க. ஏற்கனவே வாங்கி இருக்கிற அந்த வாக்கு சதவீதத்தை விட நீங்க குறையலைன்னா நீங்க சொல்ற அரசியலுக்கும் நம்மளுக்கு வாதம் அப்ப வச்சுக்கலாம். நிச்சயமாக உங்கள் வாக்கு சதவீதம் சரியும், அந்த என்ன சொல்றது மாநில கட்சி என்கிற அந்தஸ்து உடையும். பெரியாரை பேசிவிட்டு யாரும் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதை சீமானே உணர்வதற்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொண்டு காத்திருப்போம். அந்த தேர்தலில் சீமானுடைய அந்த அரசியல் பிம்பத்தை உடைக்கக்கூடிய பணியை தமிழ் புலிகள் கட்சி முன்னெடுக்கும்ங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, நீங்க சீமானுடைய தம்பிகள் பத்தி எல்லாம் பேசுனீங்க. அவர் என்ன சொன்னாலும் அது ஆமா, அதை போய் அதற்கு நம்ம அதுல போய் கேள்வி கேட்கறது அல்லது தவறுன்னு சொல்ற அந்த பகுத்தறிவுலாம் அவங்களுக்கு இல்ல. என்ன சொன்னாலும் அது ஆமான்னு சொல்லி அண்ணன் பேசிட்டாலே அதை வந்து நியாயப்படுத்தணுன்றதான் அவங்களுடைய பார்வையாக இருக்கு. இப்ப எந்த கட்டத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா பெரியார் சிலை உடைக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் பேச தொடங்கிட்டாங்க. அதுக்கு வந்து திரிபுரா வந்து எக்ஸாம்பிளா காட்டுறாங்க. மக்களே வந்து பெரியார் சிலை உட, நீங்க எந்த பிம்பத்தை வச்சு அரசியல் செய்றீங்களோ அந்த பிம்பத்தை வந்து மக்களே உடைப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு தூபம் போடக்கூடிய வேலையை அந்த கட்சி நிர்வாகிகள் செய்யறதெல்லாம் பார்க்க முடியுது.
இது திரிபுரா கிடையாது, இது தமிழ்நாடு. பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மாநிலம் சொல்லலாம், மண்ணுன்னு சொல்லலாம். இது பெரியாரால் பண்படுத்தப்பட்ட பகுதியில் பெரியாரை விட்டுட்டு ஒண்ணுமே நீங்க செய்ய முடியாது. நீ சிலைகளை உடைப்போம் சொல்றீங்கள, ஆயிரம் சிலைகளை நிறுவுவோம், ஒருவன் பலியானால் ஓர் ஆயிரம் பேர் புலியாவோம் என்கிற அந்த பிரபாகரனுடைய அந்த அரசியலால் இங்கே களத்தில் வந்திருக்கிற தமிழ் புலிகள் நாங்கள் சொல்கிறோம், ஒரு சிலை உடைக்கப்பட்டால் ஓர் ஆயிரம் சிலை நிறுவப்படும். உடைச்சு பாரு, உடைச்சு பாரு. அதுதான் சொல்றேன். வெறும் பேச்சா மட்டும் ஏன் நிக்கிற? periyar சிலையில எங்க பாதுகாப்பு இல்லாம நிக்கதானே செய்யுது. போய் உடைச்சு பாரு பாப்பான், மூஞ்ச உடைச்சு போடுவான் அந்த பகுதியில் இருக்கிறவன். யாருகிட்ட பேசி என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ஏதோ நாங்களாம் நாகரிகம் கருதி உங்களுக்கு, இன்னும் சொல்ல போனா நீங்க எல்லாம் எங்களுக்கு நாகரிகம் கருதி நாங்க கடந்து போறோம். அதனால கோழைகள் நினைச்சிடாதீங்க. எதுவும் செய்தி தெரியாம எல்லாம் அந்த களத்துக்கு வரலன்னு நினைச்சிடாதீங்க. எல்லா களத்தையும் கற்று தெரிந்துதான் இந்த பொது வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிறோம். எல்லா தியாகத்திற்கும் தயாராகி தான் இங்க வந்திருக்கிறோம். வழக்குகள் ஓராயிரம் இருக்கு, இன்னும் விழுகும். வழக்கு எதையும் சந்திக்க தயாரா தான் இங்க களத்துல வந்திருக்கிறோம். அதனால இந்த சிலையை உடைப்போம், இந்த பெரியாரியத்தை நாங்க வீழ்த்த போறோம், திராவிடத்தை ஒழிப்பதுதான் எங்க வேலை சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம் சொல்லிக்கிட்டே நீங்க அந்த இடத்துல இருக்க, அதில் ஒரு சதவீதத்தை கூட உங்களால் முன்னெடுக்க முடியாது என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் அடிப்படை காரணம் பகுத்தறிவு தான். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் பகுத்தறிவு. சீமானுக்கு பகுத்தறிவு கிடையாது. seeman தம்பிகளை பகுத்தறிவோடு சிந்திச்சு பாருங்க. seeman பேசியதில் என்ன அறம் இருக்கிறது? seeman பேசியதில் என்ன நீதி இருக்கிறது? உடன் இருக்கிற தம்பிகளுக்கு தோழமையா சொல்லுகிறேன், சீமானிடமிருந்து நீங்கள் முதலில் விலகி இருக்க வேண்டும். இந்த மனநிலையில் பெற்ற தாயை, உடன் பிறந்த சகோதரிகளை தொடர்பு படுத்தி பேசக்கூடிய இந்த மனநிலையில் இருக்கிற ஒரு தலைவன் உனக்கு தலைவனாக இருக்க முடியாது, மனிதனாகவே இருக்க முடியாது. இதை பற்றி சிந்திக்கிற ஒருவன் மனிதனாகவே இருக்க முடியாது, எப்படி தலைவனாக இருக்க முடியும்? இதெல்லாம் உடன் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். தலைவரும் அல்ல, மனிதனும் அல்ல. உடன் இருக்கிற தம்பிகள் புரிஞ்சு கொள்ளுங்க. அதை தான் நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். என்ன ஒரு பிரச்சனை, நான் எனக்கே ஒரு பிரச்சனை தான். இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த தலைவர்களுமே ஏதோ seeman ஏதோ அமைதியான ஒரு கருத்தை நாகரிகமா சொன்ன மாதிரி எல்லாரும் கடந்து போகக்கூடிய ஒரு மனநிலையும் இருக்கு. இது ரொம்ப இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடிய கருத்து. seeman பேசிய கருத்திற்கு எதிர்வினை ஆற்றாமல் தலைவர்கள் மௌனம் காப்பது இருக்குல்ல, அது எந்த, அது திமுகவா இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், பிஜேபியை தவிர இருக்கிற எல்லா கட்சிகளும் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். பிஜேபியை தவிர, சங் பரிவார்களை தவிர பெரியாரை எல்லோரும் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் தான். ஏன் சீமானுடைய கருத்துக்கு எதிர்வினை ஆற்ற தயங்குகிறீர்கள்? இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா இந்த நேர்காணலே விஜயினுடைய அந்த அரசியலினுடைய தொடர்ச்சியாக கேட்கப்பட்ட கேள்வி. கொள்கை வழி தலைவன் தந்தை பெரியார்னு நீங்க மாநாடு போட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் கட்சியினுடைய கண்டனம் என்ன?
இந்நேரம் நீங்க வந்து போராட்ட காலத்துக்கு வந்திருக்க வேணாமா? தேர்தல் பாதைக்கு வந்துட்டீங்கல்ல, கட்சியை டெக்ளேர் பண்ணிட்டீங்கல்ல, கொள்கை தலைவன் பெரியார் சொல்லிட்டீங்கல்ல, இந்நேரம் நீங்க சீமானுக்கு கொடுத்த பதில் என்ன, கண்டனங்கள் என்ன? அது விஜய் அவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியலும். இல்ல seeman வந்து அவர்கிட்ட கொஞ்சம் நாகரீகமா நம்ம வந்து அணுகுமுறையை வச்சுக்கலாம், என்னைக்காவது தேவைப்படுவாருன்னு சொன்னா அதை விட மோசமான அரசியல் வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா seeman அதற்கு ஒரு தகுதியான நபர் கிடையாது.
நாகரிகமா டிலே பண்ண முடியாது.
நாகரீகமா அவர் டீல் பண்ணவே கூடாது. டீல் பண்றதுக்கு அவர் நாகரீகமானவரே கிடையாது. அவருடைய ஆதரவை பெறணும்னு நினைக்கிறது கூட நாகரிகமற்ற அரசியல். தமிழ் சமூகத்தினுடைய எதிரி துரோகி seeman. எதிரின்னு கூட சொல்ல மாட்டேன், துரோகி seeman. நீ பெரியார விமர்சனம் பண்ணு, அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. விமர்சனம்ங்கிற பேர்ல அவதூற கக்குறிய இதை கண்டிக்காம நீங்க கடந்து போனா, seeman தேவைப்படுவாருன்னு நீங்க கடந்து போனா அதை விட வேற என்ன அநாகரிகம் இருக்க முடியும்? அதனால விஜய் மட்டுமல்ல, எல்லோரும் சீமானை கண்டிப்பதோடு மட்டுமல்ல, தமிழர்களிடமிருந்து, தமிழக அரசியலிடமிருந்து, தமிழ் சமூகத்திடமிருந்து சீமானை தள்ளி வைக்கணும். மனநோய் உள்ளவர்களை எப்படி பாதுகாப்பாக ஒரு அறைக்குள் வைக்க வேண்டும் அறைக்குள் வைக்க வேண்டுமோ அதை போல இவரை பாதுகாப்பாக வை பாதுகாப்பாக வைக்கணுங்கிறத நான் இங்க பதிவு செய்யறேன். அதனால இந்த செயல் தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத, தமிழ் சமூகத்தினுடைய தலைவரை தன் தமிழ் சமூகத்தினுடைய தந்தையாக போற்றப்படக்கூடிய பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமானை தமிழ் சமூகம் புறக்கணிக்கும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.